இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
மழை வெள்ளத்தால் சிக்கி தவித்த ரயில் பயணிகளுக்கு பிஸ்கட் பால் கொடுத்து உதவிய பெட்டி கடைக்காரரின் மனிதநேயத்தை மதிக்கிறோம் என்று சிறப்பு ரயிலில் கடலூர் வந்த புதுச்சேரி தம்பதியர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக மண் அரிப்பு ஏற்பட்டு ரயில் தண்டவாளம் அந்தரத்தில் தொங்கியது. இதன் காரணமாக கடந்த 17ஆம் தேதி இரவு திருச்செந்தூரில் இருந்து புறப்பட்ட திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் ஸ்ரீ வைகுண்டம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. ரயிலில் பயணம் செய்த 800 பேரில் 300 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். மற்றவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டபோது வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் அவர்களை மீட்க முடியாமல் போனது. இதனால் அவர்கள் ரயிலிலேயே சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் மீட்கப்பட்ட அவர்கள் வாஞ்சி மணியாச்சி வரை பேருந்துகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து சிறப்பு ரயில்கள் மூலம் ஊருக்கு திரும்பினர். இந்த ரயில்கள் கடலூர் திருப்பாதிரி புலியூர் ரயில் நிலையத்தில் நின்று சென்றது. அதில் இருந்து இறங்கிய பயணிகளை ரயில்வே காவல்துறையினர், அதிகாரிகள் மற்றும் உறவினர்கள் வரவேற்றனர். பின்னர் இதுகுறித்து சிறப்பு ரயிலில் வந்த புதுச்சேரியைச் சேர்ந்த தம்பதி ராஜசேகர், ரம்யா கூறுகையில், ரயிலில் சிக்கிக் கொண்டபோது யாருக்கும் உணவு, குடிநீர் கிடைக்கவில்லை என்றும் சுற்றிலும் தண்ணீர் சூழ்ந்து நின்றதால் தனி தீவில் சிக்கிக் கொண்டதை போல் உணர்ந்ததாகவும் தெரிவித்தனர். மேலும் காவல்துறையினர் வந்து கயிறு கட்டி மீட்டதாகவும் ஊர் மக்களும் வயதான முதியோர்களை வெள்ளத்தில் சிக்காமல் இருக்க தூக்கிக் கொண்டு பாதுகாப்பாக விட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் அங்குள்ள வியாபாரி ஒருவர் தன்னுடைய பெட்டி கடையில் இருந்த பால், பிஸ்கட், தின்பண்டங்கள் அனைத்தையும் இலவசமாக கொடுத்து விட்டதாகவும் இவரது மனித நேயத்தை தாங்கள் மதிக்கின்றோம் என்றும் காஃபி, டீ, உப்புமா, சாப்பாடு என அனைத்து உதவிகளையும் ஊர் மக்கள் செய்ததாகவும் அப்பகுதி மக்களையும் உண்மையிலேயே தாங்கள் பாராட்டுவதாகவும் அந்த தம்பதியினர் கூறியுள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.